அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒரு ஒரு சகோதரருடைய இறப்புக்கு வந்து போயிருந்தேன். அப்போ சரி, இதை வந்து நிறைய மக்களுக்கு ஒரு முஸ்லீம் வந்து இறந்துட்டாருன்னு சொன்னால் அவங்க வந்து எப்படி அவங்களுடைய கடைசி காரியங்கள், இறுதி காரியங்கள் வந்து இருக்கும் அவங்க வீட்டில், அதேமாதிரி அவங்கள எப்படி அடக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு இஸ்லாம் சரியான குரான் சுன்னா அடிப்படையில் ஒரு முஸ்லீம் வந்து எப் எப்படி அடக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் தெரியாமல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு முஸ்லீம்கள் வந்து ஒவ்வொரு கலாச்சாரமாக செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் இஸ்லாத்தில் எப்படி அடக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அப்போ அதை கூட நம்ம விளக்கி சொல்லலாமே அப்படின்னு நான் போன இடத்துல ஒரு வீடியோ எடுத்தேன். அப்போ அந்த வீடியோ தான் நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். உங்களுடைய நான் இஸ் முஸ்லீம் அல்லாதவங்களுக்கும் இந்த வீடியோக்களை ப பகிருங்க. அப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தில் முஸ்லீமாக, அப்போ அவர் என்ன பண்ணுவாங்கன்னா அவரை வந்து குளிக்க வைப்பாங்க. அந்த இறந்த அந்த அவருடைய அந்த உடலை வந்து குளிக்க வச்சு சுத்தம் பண்ணி அந்த உடலை வந்து வெள்ளை துணியால் என்ன பண்ணுவாங்கன்னா போர்த்துவாங்க. ஃபுல்லாக வெள்ளை துணியால் ஃபுல்லாக சுற்றுவாங்க. மூணு வெள்ளை துணியால் அவருடைய உடலை நல்லா சுற்றி அதில் நறுமணம் அந்த சென்ட்டு இதெல்லாமே பூசுவாங்க. பூசுனதுக்கப்புறம் அடக்கம் செய்யக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்க பள்ளிவாசலுக்கு அந்த இறந்தவருடைய உடலை வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு அந்த இறந்தவருக்காக இறைவனிடத்தில் தொழுது பிரார்த்தனை செய்வாங்க. அந்த தொழுகைக்கு பேர் வந்து ஜனாசா அப்படின்னு தொழுகை. அந்த தொழுகை வந்து கண்டிப்பாக எல்லா இறந்தவருக்குமே தொழுவணும், சரிங்களா? அப்போ அந்த தொழுகை அந்த இறந்தவருடைய உடலை முன்னாடி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி எல்லோரும் நின்று இறைவனை இறைவனிடத்தில் தொழுது அந்த இறந்தவருக்காக பிரார்த்தனை செய்வாங்க, சரிங்களா? இதுதான் முதல் காரியம் இறந்தவருக்கு. அடுத்து அதாவது முதல்ல அவரை குளிக்க வச்சு அவரை துணி சுற்றி அதுக்கப்புறம் அதை கஃன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொழுகை நடக்கும். தொழுகை நடந்ததுக்கப்புறம் எல்லாருமே அந்த அடக்கம் செய்கிறதுக்காக போவாங்க. அப்படி அடக்கம் செய்ய போனால் அந்த ஒரு மனிதருக்காக அந்த குழி தோண்டியிருப்பாங்க. ஆறு அடி ஏழு அடின்னு சொல்லி குழி தோண்டியிருப்பாங்க. அந்த குழியில் வந்து சுற்றி எனது ப செவ்வகமாக தோண்டியிருப்பாங்கள்ல, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கட்டை நான் பார்க்குறீங்களா வீடியோவில், இந்த மாதிரி கட்டை வைக்கிற மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த உடலை வந்து உள்ளே இறக்கி படுக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி மண் விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கட்டைகளை வந்து போடுவாங்க. இந்த மாதிரி கட்டைகளை அடுக்கி அப்படியே மண் விழாமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக அடுக்குனதுக்கப்புறம் கடைசி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோரைப்பாய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாயை போட்டு மேலே மூடுவாங்க. இப்படி மூடினதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மேலே மண்ணை போடுவாங்க. இப்போ இந்த தொழுகையாக இருந்தாலும் சரி, அதேமாதிரி இந்த மாதிரி ஒருத்தருடைய அடக்கம் முடியுது அப்படின்னாலும் சரி, இறைவனிடத்துல வந்து அந்த இறந்தவருக்காக என்ன பண்ணுவாங்கன்னா பிரார்த்தனை செய்வாங்க, அவருடைய பாவ மன்னிப்புக்காக, அவருடைய மறுமை வாழ்க்கை. ஏன்னா ஒரு முஸ்லீமினுடைய நம்பிக்கையை பொறுத்தளவுக்கு இந்த உலகம்ங்கிறது நிரந்தர வாழ்க்கை கிடையாது. அதேமாதிரி மரணம்ங்கிறது ஒரு வாழ்க்கையினுடைய முடிவும் கிடையாது. இன்னொரு வாழ்க்கையுடைய ஆரம்பம் தான் மரணம். அப்போ ஒரு மனிதன் இறந்ததுக்கப்புறம் இறைவனடி சேர்றார் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இறைவனடி வந்து டைரெக்டாக யாரும் போயிட முடியாது. எல்லாருமே முதல்ல இந்த மண்ணுக்குள்ளே போகணும். இந்த மண்ணுக்குள்ளே போனதுக்கப்புறம் அங்கே சில காலங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உலகம் முழுக்க அழிக்கப்படும் ஒரு நாள். ஏன்னா மனுஷனுக்கு எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்கும்போது எல்லா பொருளுக்குமே எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் இந்த உலகமும் ஒரு நாள் கண்டிப்பாக அழிந்து போகும். அப்போ இந்த உலகம் ஒரு நாள் அழிஞ்சு போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, மனிதர்களை எல்லாத்தையுமே இறைவன் வந்து எழுப்புவான். எழுப்பி அவங்களுக்கு அவங்களுடைய பாவ புண்ணியத்துக்கு எல்லாமே கேள்வி கணக்கு கேட்கும் கே கேட்பான் இறைவன். கேட்டு அதை நன்மை செஞ்சிருந்தால் நன்மையும், தீமை செஞ்சால் தீமை, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. சரிங்களா? இது எல்லா வேதங்கள்லேயுமே சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அப்போ அந்த சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறதுல இறைவன் நன்மைகள் செஞ்சவங்களுக்கு, இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்களுக்கு சொர்க்கத்தையும், பாவங்கள் செஞ்சவங்களுக்கு நரகத்தையும் இறைவன் வந்து அதை பிரித்து அவங்களுக்கு கொடுப்பான். இப்படி தான் முஸ்லீம்களுடைய நம்பிக்கை இருக்குது. இது எல்லா வேதங்களையும் உள்ள ஒரு பொதுவான ஒரு விஷயந்தான். அப்போ இறைவனிடத்தில் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல கண்டிப்பாக, அதாவது இந்த மண்ணறை அப்படின்னு சொல்லக்கூடக்கூடிய இந்த இடத்துல இந்த இடத்துல கண்டிப்பாக எல்லாருமே இருந்தாகணும். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு முஸ்லீம் இறந்துட்டாருன்னு சொன்னால் அவங்களுக்காக கடைசி அந்த நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா பிரார்த்தனை செய்வாங்க இறைவனிடத்தில். இறைவனே, இவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, இவங்களுடைய குறைகளை போக்கிரு, இவங்களுடைய பா என்ன இவங்களோட நன்மைகளை எல்லாம் அதிக அதிகப்படுத்தி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இவங்களுடைய இவங்களுக்கு பாவ மன்னிப்புக்காக அதிகமாக இறைவனிடத்தில் துவா செய்வாங்க, பிரார்த்தனை செய்வாங்க. அதே மாதிரி நரகத்திலிருந்து, நரகத்தினுடைய இறைவனுடைய கோபத்திலிருந்து இவங்களை காப்பாற்றிரு அப்படின்னும் அதிகமாக பிரார்த்தனை செய்வாங்க. சரிங்களா? அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அடக்கம் பண்ணுவாங்க. எல்லாம் அடக்கம் பண்ணதுக்கப்புறம் பாயை போட்டு அப்படியே மேலே அந்த மண்ணை போட்டு மூடிடுவாங்க. அடையாளத்துக்காக ரெண்டு பக்கமும் என்ன அந்த குச்சி மாதிரி நட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கம்பு மாதிரி, அந்த மாதிரி சில இடங்கள்ல பண்ணுவாங்க. சில இடங்கள்ல கல் மாதிரி ரெண்டு இடத்துல, அதாவது த தலைக்கிட்டேயும் காலுக்கிட்டேயும் ரெண்டு பக்கத்துக்கு வச்சுருவாங்க. ஏன்னு சொன்னால் இஸ்லாமிய சட்டப்படி ஒரு ஒரு அடக்க ஸ்தலத்துக்கு மேலே, ஒரு அடக்கம் பண்ணியிருக்கிறதுக்கு மேலே யாரும் நடக்கவும் கூடாது, அதில் நிற்கவும் கூடாது. அதே மாதிரி அதில் யாரும் என்னது என்ன உட்காரவும் கூடாது. அதுதான் சட்டம். அதனால் யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. இதை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.